ஹாய் எல்லாருமே வந்து எப்படி இருக்கீங்க இதுதான் வந்து என்னோடய முதல் வீடியோ சரி எந்த மாதிரியான வீடியோ வந்து நான் போட போகிறேன்னு சத்தியம் எனக்கு தெரியல கண்டிப்பாக வந்து எதாச்சும் நானும் வந்து ஒரு வீடியோ வந்து போட தான் போக போகிறேன் ஆமாங்க நம்ம வந்து என்ன என் பேர் என்னான்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் என்னோடய பேர் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன் சரிங்களா நம்ம வந்து இன்னி இது வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீல்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம் சரி நம்மளும் வந்து ஏதாச்சும் வந்து உள்ளாது பண்ணலாம் அப்படின் தாங்க வந்து என்னோட கான்செப்ட்டு இதே மாதிரி நம்ம வந்து போடலாம் தாங்க இருக்கிறோம் என்ன எப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒர்க் இருக்கோம் ஒர்க் பண்ணுற டைத்தில் மிச்ச டயத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ரீல்ஸ் பண்ணலாம் அதாவது நம்மளோட ஃபேஸே வந்து மக்களுக்கு வந்து தெரிவிக்கலாம் நம்மளும் ஏதாச்சும் வந்து ஜெயிக்கல்தாங்க ஒரு எனக்கு வந்து நாள் வந்து ஆசை இந்த மாதிரி வந்து யூடியூப் பண்ணணும்னு ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் வந்து எடுத்துருக்கேன் கண்டிப்பாக வந்து பாருங்கள் பிடிச்ச